Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் ஹெல்தியான vazhaipoo poriyal தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கால் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் கடலப்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பல்லு பூண்டை தட்டி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டோட பச்சை வாசனை போகிற வரையும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இந்த பொரியலுக்காக நான் ரெண்டு Vazhai Poo எடுத்து அதில் உள்ள நரம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அரிசி கலந்த தண்ணியில எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் மோர் தண்ணியிலையோ இல்லை தயிர் தண்ணியிலையோ சேர்த்துக்கலாம். அதில் உள்ள கலர் மாறாமல் இருக்கும், அதனால தான். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ நம்ம தாளிப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைப்பூவில் ஃபர்ஸ்ட்லேயே உப்பு சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் உப்பு சேர்த்தனா வாழைப்பூ நல்லா சுருண்டு வரும்போது நல்லா உப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வாழைப்பூ வேகிறதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்துலாம். வாழைப்பூ இப்போ பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைப்பூ வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். வாழைப்பூ நல்லாவே வெந்திருக்கு. நம்ம தேங்காய் துருவல் சேர்க்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பொரியலுக்கே. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். வாழைப்பூவை ஒரு வாரத்தில் ரெண்டு தடவை சாப்பிட்டாலே போதும். உடம்புல சுகர் அதிகமாக இருந்தால் சுகர் கண்ட்ரோல் ஆகும். ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் சூப்பரான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்களும் இதை மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங். பாய்.